இனி வந்து நீங்கள் வந்து உங்களோட கையில் வந்து காசு இருக்கும், உங்களோட கையில் வந்து வெறும் ஆறு லட்சம் ரூபா, வெறும் அஞ்சு லட்சம் ரூபா காசு இருந்தால் புது ஆட்டோவே வந்து வாங்கலாம். அப்படி இந்த ஷோரூமுக்குள்ளே என்னென்ன இருக்கு, புதுசாக வந்து ஆட்டோவில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கு, இந்த ஆட்டோ வந்து எவ்வளோ விலைக்கு வந்து உங்களுக்கு தரப்போகிறாங்க என்ற சகல டீட்டெயிலையுமே வந்து நான் ரிசர்வ் இல்லையா?
ரிசர்வ் இல்லை. இதுக்கு ரிசர்வ் இல்லை. இந்த ஆரஞ்சு கலர் லைட் தான் ரிசர்வ்.
ஆரஞ்சு கலர் லைட் ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு மட்டும் பார்த்தேன்னு சொன்னால் ரிசர்வ்.
இதுதான் ரிசர்வ். ஆரஞ்சு பார்த்தோன்னா ரிசர்வ் ஆகிட்டேன்னு அர்த்தம். இதில் மூன்று இது வரும்னா பச்சை மூன்று லைட் பத்தும்.
ஆஹா ஆ ம் ஆ
இதில் அதில் இப்போ ஒன்று தான் பத்துது. அங்கே ரெட் கலர் லைட், இங்கே அங்கால ரெட் கலர் லைட் ஒன்று பத்து.
சரி.
அது
நான் நார்மலாக ஒரு அண்ணன் வாங்குறேன், ஒரு ஆறு லட்சம் ரூபா காசு நம்ம நான் இப்போ உங்களுக்கு தந்து இந்த ஆட்டோ வந்து வாங்குறேன்னு சொன்னால்
கட்டுனா ஆ
இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் சாதம் வச்சுக்கலாம்.
ஆ ஸ்பே இது ஸ்பேவல் இருக்குண்ணா, ஜக்கி இருக்கு.
ஆ ஜக்கும் வந்துருக்குண்ணே,
ஓ ஜக்கியும் இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ
இதுக்கும் சீட் பெல்ட் எல்லாம் இருக்குதாப்பா?
ஓ இது கொஞ்சம் பழைய டைம்லேயே கொஞ்சம் ஸ்பேஸ் கூடண்ணா.
ஆ இடம் இருக்குண்ணே.
ஓ இட வ இட வசதி கூட.
ஒரு கார் ஒன்றில் வந்து ஏறி இருந்தால் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதே மாதிரி இங்கே பாருங்க, இதெல்லாம் சீட் பெல்ட் எல்லாம் தந்துருக்காங்க. உங்களோட கையில் வெறும் ஒரு அஞ்சு லட்சம் இல்லாட்டி ஆறு லட்சம் ரூபா காசு இருந்தால் கூட இந்த ஆட்டோ வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாமே.
ஓ
வெறும் ஆறு லட்சம் ரூபா, வெறும் அஞ்சு லட்சம் ரூபா உங்களோட கையில் காசு இருக்குது. நீங்கள் ஒரு தொழில் ஒன்று தொடங்கணும், ஒரு ஆட்டோ ஆயிரம்.
ம்
Hi hello guys, welcome back to Batty Boys. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் வந்து புதுசாக வந்து ஒரு ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஷோரூமோட பேர் தான் வந்து நம்மளோட பஜாஜ் கம்பெனி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நாளாக வந்து மட்டக்களப்பில் வந்து, அதாவது மட்டக்களப்பையும் தாண்டி வந்து ஸ்ரீலங்காலேயே வந்து ஆட்டோ வந்து இறக்குமதி வந்து இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் நாலு லட்சம் ரூபாய்க்கு போன ஆட்டோ, வெறும் மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு போன ஆட்டோ வந்து எவ்வளோ விலைக்கு வந்து போச்சு, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம், ஒன்பது லட்சம், ஒரு பதிமூணு லட்சம் ரூபா அந்த விலையிலுக்கு வந்து பில் பட்டுச்சுனே. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து ஒரு கவலை ஒன்று இருந்துச்சு, என்னடா ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபா காசு, ஒரு பதிமூணு லட்சம் ரூபா காசை கொடுத்து ஒரு பழைய ஆட்டோ வந்து வாங்குறோமே, ஒரு புது ஆட்டோ வந்து எங்களால் வாங்கிடலாம இருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கவலைப்பட்டாங்க. அப்போ அவங்களோட கவ கவலை எல்லாம் வந்து இனி வந்து இல்லை, ரைட். இனி வந்து நீங்கள் வந்து உங்களோட கையில் வந்து காசு இருக்கும், உங்களோட கையில் வந்து வெறும் ஆறு லட்சம் ரூபா, வெறும் அஞ்சு லட்சம் ரூபா காசு இருந்தால் புது ஆட்டோவே வந்து வாங்கலாம். அப்படி இந்த ஷோரூமுக்குள்ளே என்னென்ன இருக்குது, புதுசாக வந்து ஆட்டோவில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது, இந்த ஆட்டோ வந்து எவ்வளோ விலைக்கு வந்து உங்களுக்கு தரப்போகிறாங்க என்ற சகல டீட்டெயிலையுமே வந்து நான் இப்போ இருக்கிற இந்த இருக்கிற ஷோரூமுக்குள்ளே போய் எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் எல்லாமே கேட்டு உங்களுக்காக நான் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷோரூமில் ஒர்க் பண்ணுற ஒரு அண்ணாவோட தான் நிற்கிறேன். இவரோட போயிட்டு அப்படியே பார்ப்போம் ஆட்டோ என்னென்ன விலைக்கு வந்து இருக்குது, ஆட்டோ வந்து நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம், டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும், ஆட்டோ புது இப்போ புதுசாக வந்த ஆட்டோவில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது என்ன என்ற விஷயத்தை வந்து பார்ப்போம்.
ஆ
உங்களோட பேர் என்ன?
ட்ரெடிஷன் ட்ரெடிஷன்.
ப்ரெடிசன். ப்ரெடிசன் அண்ணாவோட தான் காய்க்கு போகிறோம். வாங்க அப்படி இல்லையா. இந்த முன்னுக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீல கலர் ஆட்டோனே.
ஆமாண்ணா.
நீல கலர் ஆட்டோ.
இதில் என்னென்ன புதுசாக வந்துருக்கு ஃபீச்சர்ஸ்?
புதுசாக வந்துருக்குன்னா இதுக்கு முதல் வந்ததில் வந்துன்னா டபுள் டோர் வந்ததுன்னா, இப்போ டபுள் டோர் வந்ததுன்னா அதை நிப்பாட்டி போட்டு இப்போ வந்து ஒரு சிங்கிள் டோர் தான் அடிக்கான்.
ம் டபுள் டோர். ஓ Single door.
அதை டபுள் டோரை நிப்பாட்டி போட்டுன்னா அப்படியே வந்து இங்கே பாக்ஸ் சிஸ்டம் அடிச்சிருக்காங்க.
உள்ள
Radio, pen drive, pen drive system, இது எல்லாம் ரேடியோ, மெமரி சிப் எல்லாம் போடலாம்ண்ணா.
ஆ radio. ஆஹா ஆ இல்லாமல் அதிலே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
எல்லாம் அதுலேயோ எல்லாம் அதில் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
அதாவது இப்போ இவ்வளோ நாளும் புது ஆட்டோ ஒன்று வாங்கினா நம்ம வேறு ஒரு பாக்ஸ் ஒன்று செட் பண்ண வேண்டியிருந்தது.
வேறு என்ன பூட்டணும். இது அப்படி இல்லைண்ணா.
இது இப்போ இதுலேயே இருக்குண்ணே.
இது இதுலேயே இருக்கு.
இந்த பாக்ஸை காட்டுங்களேன், இங்கே வாங்களேன். எந்த இருக்கு பாக்ஸ்?
ரெண்டு ரெண்டு பக்கமும் இருக்கு. ரெண்டு பக்கமும் ஸ்பீக்கர் இருக்கு.
ரெண்டு பக்கம் ஸ்பீக்கர் இருக்குண்ணே.
ஓ, ரெண்டு பக்கமும் இருக்கு.
ரைட். அதோடய வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கம்பெனி இதை அடிச்சிருக்கேனே.
ஓ, பஜாஜ் கம்பெனியாலேயே ரேடியோ ஒன்று செட் பண்ணி வருது.
ரைட். அடுத்து வேறு எதுவும் இதில் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா? அந்த சிசி கூட
இது வந்துன்னா சிசி கூடண்ணா இருநூற்றி முப்பத்தேழு சிசி. இது பழைய ஆட்டோ வந்து நூற்றி ஐம்பது இல்லாட்டி இருநூற்றி இருபது சிசி இருந்தது.
பழைய ஆட்டோ எத்தனை சிசி? ஆ இது வந்து எத்தனை சிசி?
இருநூற்றி முப்பத்தேழு சிசி, ஏழு சிசி.
இருநூத்தி முப்பத்தேழு சிசி. ரைட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை நீளம் தான் இருக்குண்ணே.
ஓ, பச்சை நீளம்னா ரெட்டு மெருக்கினா ஆர்டர் போட்டால் வரும்.
ஓ ஆர்டர் போட்டால் எத்தனை நாளைக்கு ஆர்டர் போடணும்?
ஆர்டர் போட்டால் ஆர்டர் போட்டு ஒரு ரெட் கலர்னா உடனே எடுத்துடலாம்ண்ணா.
ஆ
ஓ, க்ரீன் ஒரு டூ வீக்ஸ் செல்லும்.
ஆ
ப்ளூ கலர்னா ஒரு ஒன் மந்த்து கிட்ட செல்லும்.
வாங்க, பச்சை கலர் நீ முருகா பாப்போம்ண்ணே. பச்சை கலர் நீ பாப்போம். ஓட்டத்துக்கு எப்படி இருக்கு வேறு?
நல்ல ஸ்மூத் டிரைவ்ண்ணா அது.
நல்லா இருக்குண்ணே.
ஓ, கொஞ்சம் ஹெவி ஹெவி வெஹிக்கிள் மாதிரி தான்.
இதை கொண்டு வாங்க அப்படியே. இந்த இது வந்து ஏன் மூடி இருக்கு?
இது வந்து ஃபோன் வைக்கிறதுக்குண்ணா, ஃபோன் ஸ்டாண்ட் மாதிரி.
ஆ ஃபோன் ஸ்டாண்டா?
ஓ,
அப்போ மீட்டர் எங்கே இருக்கு?
மீட்டர் இருந்தா இருக்குண்ணா.
ஆ அதில் மீட்டர் இல்லைண்ணே.
ஓ, இதில் மீட்டர் இல்லை.
பெட்ரோல் லிட்டர் எத்தனை வருதுன்னு தெரியலண்ணே.
பெட் பெட்ரோலுக்கு வந்து லிட்டருக்குன்னா நாற்பது ஓடும்ண்ணா. லாங் ட்ரிப்னா நாற்பத்தஞ்சு ஓடும். இது கார்பரேட்டர் மாடல் இல்லைன்னா இது injector model.
Injector மாடல்ண்ணே.
Injector model ஒரு ப்ளக் தான் இருக்கு.
அதாவது நம்மளோட இந்த எஃப்செட் பைக்கு எம்டி பைக்குகளுக்கு வர மாதிரி.
அது மாதிரி. ஓ, அது மாதிரி ஒரு ப்ளக் தான்.
ஆ இப்போ இதில் விலை எவ்வளவு?
இதில் வந்துன்னா பத்தொம்பது தொண்ணூத்தஞ்சு ஆட்டோ மட்டும். பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ஆட்டோ மட்டும்.
ஓ எவ்வளோட?
பத்தொம்பது தொண்ணூத்தஞ்சு பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ஆட்டோ மட்டும்.
ஆ ஆட்டோ மட்டும்.
டிரான்ஸ்போர்ட் அங்கே கொழும்பு இருந்து கொண்டு வரதுக்கு டிரான்ஸ்போர்ட் பத்தொம்பதாயிரத்தி எண்ணூறுரூவாயும்.
ம்
இப்போ இந்த ஆரம்பி காசு எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபாயும்ண்ணா. மொத்தமாக சேர்த்து இருபது லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா வரும்.
ஆ இருபது லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா.
இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா வரும். அறுபது ரூபா வரும்.
இப்போ இந்த ஆட்டோ வந்து இப்போ நான் வாங்குறேன்னு சொன்னால் இப்போ டவுன் பேமெண்ட் ஒன்று இருக்குதாங்க, லீசிங் போகிறேன்னு சொன்னால் அந்த டவுன் பேமெண்ட் வந்து எவ்வளோ ஆக குறைய வந்து எவ்வளோ கட்டணும்?
ஓ ஓ ஆ குறைஞ்சதுன்னா அஞ்சரை இல்லாட்டி ஆறு கட்டணும். அஞ்சரை லட்சம் இல்லாட்டி ஆறு லட்சம்.
அஞ்சரை லட்சம் ஆறு லட்சம் கட்டணும்.
அஞ்சரையே குறையக்கூடாது, அதுக்கு மேலே கட்
இப்போ ஒரு நான் நார்மல் ஒரு அண்ணல் வாங்குறேன், ஒரு ஆறு லட்சம் ரூபா காசு நம்ம நான் இப்போ உங்களுக்கு தந்து இந்த ஆட்டோ வந்து வாங்குறேன்னு சொன்னால் மாதத்துக்கு எவ்வளோ வரும் கட்டுறது?
கட்டுனா. ஆ, எத்தனை வருஷத்துக்கு நான் போட போகிறீங்க?
ஒரு நாலு வருஷம் இருந்தாலுமே
ஓ, நாலு வருஷம் போட்டிங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தோராயிரத்தி சில்லற வரும் உங்களுக்கு ஒரு மாதம்.
எவ்வளோ?
நாற்பத்தோராயிரத்தி சில்லற வரும் ஒரு மாதம்.
நாற்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா இல்லாட்டி நாற்பத்தி ஒன்று அப்படி அந்த விலைக்குள்ள வந்து வருமேனே.
அஞ்சு நான் அது அப்படி அப்படி வரும் வரும். ஓ
அதுக்குள்ளே வந்து வரும், அதுக்குள்ளே செஞ்சு கொள்ளலாமனே.
ஆ,
இது லீசிங் வசதியெல்லாம் நீங்களே உடனே செஞ்சு கொடுப்பீங்களா இல்லை?
ஓம்ண்ணா, நாங்களும் செஞ்சு கொடுப்போம். இல்லாட்டி உங்களுக்கு எங்கே விருப்பமோ அங்கே நாங்கள் செஞ்சு தருவோம்.
ஆ செஞ்சு தருவீங்க.
செஞ்சு தருவோம்.
இப்போ நான் சொல்லுவேன், இப்போ நான் வந்து காலையில் வந்து இந்த ஆட்டோ வந்து எடுக்க வரேன், உங்களோட கையில் ஒரு ஆறு லட்சம் ரூபா தாரேன், நீங்களே எங்களை இருக்க வச்சு நீங்கள் எல்லா வேலையும் முடிப்பீங்களா இல்லாட்டி?
ஆ ம் ஓ சில லீசிங் கம்பெனி இருக்குன்னா கால் பண்ணால் அவங்களே வந்து சிக்னேச்சர்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. சில லீசிங் கம்பெனியில் நாம் போகணும்.
ஆ சரிங்க போகணும். எவ்வளோ நேரம் ஆகும் அந்த டைமிங்?
ஒரு டூ ஹவர்ஸுக்குள்ளே அவங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சு எங்களுக்கு உங்களுக்கு கிரிப் பார்ப்பாங்க.
ஆ ரெண்டு மணி நேரத்துக்குள்ள முடி.
ஃபஸ்ட்டாக உங்களுக்கு உங்களோட பேரில் கிரிப் இருக்காண்டு கிரிப் கிரிப் இருக்கக்கூடா உங்களை பார்ப்பாங்க.
ஆ கிரிப் இருக்கக்கூடானே.
பார்த்து போட்டு அவங்க ஒரு ஃபோன் பண்ணி தருவாங்க, உங்களுக்கு கிரிப் ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டு. இங்கே வந்து நீங்கள் புக் பண்ணி போட்டுனீங்கன்னா அப்புறம் அங்கே திருப்பி உங்களுக்கு லீசிங் கம்பெனியில் அந்த டி ஒன்று தருவாங்க.
ஆ
அதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோ உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம்.
ரிலீஸ் பண்ணி தருவீங்க என்ன? இதில் அந்த பின்னுக்கு அந்த என்ஜின் ஒரு திறந்து காட்டுவீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ
வேண்டாம், பழைய மாடலுக்கு நீ எடுத்துட்டோம். பழைய மாடலுக்கு இதுக்கு ரிமோட் சிஸ்டம் இருக்கா இல்லையா?
இல்லை
சும்மா நார்மல் கீ தானே.
எங்கே அந்த மற்ற தரப்பு
அதான் பார்ப்போம். வேண்டாம், வெளியில இருக்கு
அதை பார்க்கலாம். அதே என்ன இது
வசதி இல்லையே இல்லை பார்க்குறதுக்கு வீடியோ முன்னும் கொஞ்சம் தள்ளுவோமா?
அப்படியா?
ஆ ரைட், வாங்களா அப்படியே. இப்போ இதில் என்ஜினை வந்து திறந்து காட்ட போகிறோம்னே. ப்ளே பண்ணிட்டீங்களா? இதில் என்ஜினை வந்து திறந்து காட்ட போகிறோம் பாருங்க. இந்த இதுதான் இதில் என்ஜின். அதே மாதிரி தான் பழைய மாடல் மாதிரி தான் இருக்குண்ணே.
ஓ பழைய மலை தானே.
சிசி கூடண்ணே.
சரி சி கூட.
அதாவது இப்போ ஒரு செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ வந்து ஒரு பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபா போகுதுண்ணே.
ஓ
அதை வாங்குறதுக்கு இது வந்து பிராண்ட் நியூவாக வந்து வாங்கி கொள்ளலாம்.
வாங்கிடலாம்.
ம் போடு. அடுத்து அந்த பாக்ஸ்லேயே வந்து ரேடியோலாம் இருக்கா?
எல்லாமே இருக்குண்ணா, எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்குண்ணே. சும்மா இருக்க ப்ளே பண்ணி காட்டிங்களா? பாப்போம் சவுண்டை பார்ப்போம்ண்ணே. சவுண்டை டெஸ்ட்டை கொஞ்சம் இவன் ஆன் பண்ணோடனே இப்படி தான் வந்து வருது பார்த்தீங்களா? ஆன் பண்ண உடனே oh my god, neutral petrol petrol meter வந்திருக்கேனே.
Petrol meter இருக்குண்ணா. இதுக்கு வந்து இது இல்லை, என்ன சொல்கிற,
எது இல்லை? என்னது இல்லைப்பா?
ரிசர்வ் இல்லை.
ரிசர்வ் இல்லையா?
இதுக்கு ரிசர்வ் இல்லை. இந்த ஆரஞ்சு கலர் லைட் தான் ரிசர்வ், லைட் தான் ரிசர்வ்.
ஆரஞ்சு கலர் லைட் ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு மட்டும் பார்த்தேன்னு சொன்னால் ரிசர்வ்.
ஆரஞ்சு பார்த்தோன்னா ரிசர்வ் ஆகிட்டேன்னு அர்த்தம். இதில் மூன்று இது வரும்னா பச்சை மூன்று லைட் பத்தும்.
ஆ ஆ ஆ ம் ஆ
இதில் அதில் இப்போ ஒன்று பத்துது. அங்கே ரெட் கலர் லைட் இங்கே அங்கால ரெட் கலர் லைட் ஒன்று பத்து.
சரி.
அது இந்த ஆரஞ்சு கலர் லைட் பத்துனாலே நீங்கள் பெட்ரோல் அடிக்கணும்.
ஓகே,
அந்த ரெட் கலர் லைட் பத்து மணினா பெட்ரோல் ஸ்டார்ட் நின்று அதுக்கப்புறம் ஸ்டார்ட் வராது.
ஸ்டார்ட் வராது.
ஓ
அடுத்து எந்த இருக்குண்ணே ஃபோன் சார்ஜர் கொஞ்சம் இழுங்க.
ஓ அது ஃபோன் அடிக்கலாம்.
Phone charger. Right, இதில் வந்து நம்ம அந்த இதை வந்து அடாப்டரை வண்டி அடிச்சா சரியானே.
ஓ அடாப்டர். ஓ
இதில் என்ன இது ஸ்பேஸ் இடைவெளி இருக்கா?
ஓம்ண்ணா.
கொஞ்சம் எடுத்து தூக்குங்க.
இப்போ எல்லாத்தையும் சீட் பெல்ட் வருதுண்ணா.
ஆ, இதுக்கு இப்போ சீட் பெல்ட் போட்டு அது கட்டாயம் போட்டு ஓடணுமா?
சீட் பெல்ட் எல்லாமே கட்டாயம் இப்போ போட்டு ஓடணும் பண்ணுற கட்டாயம் வரும்.
இன்னும் இது மட்டும் ரூல்ஸ் இல்லை, ஆனால் இனி வருமனே.
இன்னும் வரலை, இன்னும் வர வந்தா. ஓ
அது சரி. இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் சாதம் வச்சுக்கலாம்.
ஓ ஸ்பே இது ஸ்பேவல் இருக்குண்ணா, ஜக்கி இருக்கு.
ஆ, ஜக்கும் வந்துருக்குண்ணே,
ஓ ஜக்கியும் இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓ
இதுக்கு பேட்டரிக்கும் வாரண்டி தருவீங்களோ?
பேட்டரிக்கு வந்துன்னா ஓ ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு.
ஒன் இயர் வாரண்டி இருக்குண்ணே.
ஓ
ஆ, அடுத்து இன்னொரு விஷயம் வந்து முக்கியமான விஷயம் வந்து கேட்க மறந்தது என்னண்டா, இப்போ ஆட்டோ வந்து இப்போ கூட நாங்கள் புதுசாக வந்து பஜாஜில் எடுக்கிறோம் தானே, எடுக்கக்குள்ளே வந்து சர்வீஸ் வந்து ஃப்ரீயா?
ம் ஓ ஓ முதல் சர்வீஸ் ரெண்டாவது சர்வீஸ் ஃப்ரீண்ணா.
ஆ, ஃப்ரீ என்ன?
முதல் சர்வீஸ் வந்துன்னா முப்பது நாள் இல்லாட்டி ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஓடணும்ண்ணா.
ம் ம் ஆ, முதலாவது சர்வீஸ் வந்து முப்பதாயிரம்.
முப்பது நாள் இல்லை முப்பது நாள் இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே இல்லாட்டி ஆயிரம் கிலோமீட்டர்.
முப்பது. ஆ, ஒரு மாதத்துக்குள்ளே ஓடி இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் ஆயிரம் கிலோமீட்டர் ஓடணும்.
ஓ ஆயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கணும்.
ஒரு மாதத்துல கூட ஓடி இருந்தால் எடுக்க மாட்டீங்க.
அப்படின்னா தான் தாண்டி இருந்தால் போடுவாங்க.
ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருந்தால் போடுவாங்கண்ணே.
ஓ ஓ ஆட்டோக்கு நல்ல.
அது கொஞ்சம் ஆட்டோக்கு நல்ல இல்லைண்ணே, ஆட்டோட என்ஜினுக்கு நல்ல இல்லை.
ஓ அதுக்கு நல்ல.
இப்போ அதே இது வந்து இப்போ புதுசாக ஒரு ஆள் ஆட்டோ வந்து இப்போ இதில் எண்பது தானே போட்டிருக்கேனே.
ஓ
இப்போ புதுசாக ஒரு ஆள் வந்து ஆட்டோ வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் அந்த ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நாற்பதில் ஓடுங்க அப்படி ஒன்று இருக்குதானே.
ஓ அப்படி ஒன்று இருக்குது.
அதை கட்டாயம் அப்படி தான் ஓடணும், இல்லாட்டி என்ஜினுக்கு ப்ராப்ளம்.
ஓ கொஞ்சம் கட்டாயம் அப்படி. ஓ கொஞ்சம் ஓ புதுசாக அப்படியே வரானேன்னா இன்ஜின் கொஞ்சம் இது பழக மட்டும் பிக்கப் ஆக மட்டும் நம்ம வெளில தான் ஓடணும்.
ம் ம் பிக்கப் ஆக மாட்டேன், நம்ம மெதுவாக ஓடணும். இது என்னது புதுசாக ஒன்று இருக்கு, இங்கே காட்டுங்க தம்பி.
இது அந்த மோட்டர், இந்த வைப்பர் மோட்டரை கொஞ்சம் மறைச்சி கொஞ்சம் ஃபிட் பண்ணி அடிச்சிருக்கேண்ணா.
ஆ, அந்த வைப்பர் மோட்டர் வந்து தெரியாமல் இருக்குண்ணே.
ஓ ஓ
இதுக்கும் சீட் பெல்ட் எல்லாம் இருக்குதாப்பா?
ஓ இது கொஞ்சம் பழைய ஆட்டோ மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் கூடண்ணா.
ஆ, இடம் இருக்குண்ணே.
ஓ இட வ இட வசதி கூட.
ஒரு கார் ஒன்றில் வந்து ஏறி இருந்தால் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதே மாதிரி இங்கே பாருங்க, இதெல்லாம் சீட் பெல்ட் எல்லாம் தந்திருக்காங்க. மூன்று பேர் இருக்கலாம் தாராளமானே, நல்ல கம்ஃபர்டபுளாக மூன்று பேர் இருக்கலாம்.
ஓ
மேலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இடைவெளி இருக்குது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னானே இப்போ இதில் வந்து இப்படி வந்து அங்கால நடக்கிறேன்னு சொல்லி பார்த்துட்டு போகலாம்.
பார்த்து கொள்ளலாம். ஓ
அடுத்து இதில் அந்த பொடி பில்ட் கண்டிஷன் எல்லாம் வந்து வேறு லெவலாக இருக்குண்ணே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிக்க போகிறோம். உங்களுக்கு வந்து ஆட்டோ வந்து வாங்கணும், இல்லாட்டி ஆட்டோவை பற்றி ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு தேவைன்னு சொன்னால், இல்லாட்டி யாருக்காவது ஆட்டோவை பற்றி ஒரு மோர் தென் டீட்டெயில் வந்து தேவைப்பட்டால் இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கையில் வெறும் ஒரு அஞ்சு லட்சம் இல்லாட்டி ஆறு லட்சம் ரூபா காசு இருந்தால் கூட இந்த ஆட்டோ வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாமே.
ஓ
வெறும் ஆறு லட்சம் ரூபா, வெறும் அஞ்சு லட்சம் ரூபா உங்களோட கையில் காசு இருக்குது. நீங்கள் ஒரு தொழில் ஒன்று தொடங்கணும், ஒரு ஆட்டோ ஆயிரம் வந்து நீங்கள் போகணும், ஒரு ஸ்கூல் ஆயிரம் போகணும், இல்லைன்னு சொன்னால் இப்போ பெடிக்குலோவில் கூட வந்து பிக்மி இல்லை வந்துட்டேனே, அந்த பிக்மி கூட நீங்கள் ஓடலாம்.
ம் பிக்மி எலமெண்ட்டோ
இப்போ பிக்மிலலாம் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபா உழைக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது.
எல்லாம் உழைக்கலாம்.
அப்போ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்.
இல்லைன்னு சொன்னால் இப்போ உங்களோட வீட்டு பாவனைக்காக ஒரு நாலு பேர் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டு பாவனைக்காக ஓடுறதுக்கு வந்து இந்த ஆட்டோ வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து இருக்கும்.
ஓ ஓ
இது வந்து இருக்கிற இடம் வந்து ரைட், நீங்களே லொக்கேஷனை சொல்லுங்களேன்.
இது கண்ணகையம்மன் கோயில் ரோட்டில் இருக்கிண்ணா.
கண்ணையாம சரி
கண்ணகையம்மன் கோயில் ரோட். ஓ, நம்மளோட கோல்டன் ரிவர் ஹோட்டலுக்கு எதிரி.
ரைட், நம்மளோட கோல்டன் ரிவர் ஹோட்டல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே.
புதுசாக ஓப்பன் பண்ண.
இது புதுப்பாலம்னு சொல்றதா?
ஓ ஓ அது புதுப்பாலம்.
ஆ ரைட், புது பாலத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல்டன் ரிவர் ஹோட்டல் இருக்கு. கோல்டன் ரிவர் ஹோட்டலுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற பஜாஜ் கம்பெனி வந்து இருக்கு. இவங்களோட வந்து கம்பெனி என்ன பஜாஜ் கம்பெனி வந்து இருக்கு.
ஓ கம்பெனி இருக்கு.
நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய எல்லா விஷயங்களையும் இவங்களே வந்து செஞ்சு தருவாங்க. டெஸ்ட் டிரைவ் எல்லாம் கொடுப்பீங்களா?
இல்லை, டெஸ்ட் ட்ரைவ் கொடுக்குறது.
டெஸ்ட் டிரைவ் இல்லைன்னு ரைட், டெஸ்ட் டிரைவ்ல நீங்கள் வேணும்னு சொன்னால் ஏறி இருக்கலாம், எல்லாம் பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணியெல்லாம் பார்க்கலாம்.
எல்லா விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின் சவுண்ட்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். அதே போல் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் லீசிங் வசதியிலேருந்து எல்லாமே உங்களுக்கு தருவாங்க.
செஞ்சு
உங்களோட ஃபோன் நம்பர்,
என்ன ஃபோன் நம்பர்னா company phone number.
company number,
Company number
visiting card இல்லையா?
எதுக்கு?
ஆ அது கொண்டு வாங்க. ரைட், இவங்கட வந்து கண்டாக்ட் நம்பர் வேணுமான ஆட்கள் வந்து இந்த இருக்கிற விசிட்டிங் கார்டில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. கால் பண்ணி நீங்கள் வந்து பார்க்குறா இருக்கலாம், நீங்கள் வாங்குறா இருக்கலாம், இங்கே வந்து வாங்குங்க. இது வந்து எப்படி சொல்கிறேன், இந்த ஆட்டோவை பற்றி வந்து இப்போ ஆட்டோ என்ன விலைக்கு ஸ்ரீலங்காவில் போகுது. முதல்ல வந்து ஒரு நாலு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு போன ஆட்டோனே இப்போ செகண்ட் ஹேண்ட் ஆட்டோவே வந்து பதினாலு லட்சம் ரூபா போகுது.
ம்
இப்போ புதுசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ சொன்னீங்க? இருபத்தி இருபத்தி ஆ இருபது லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா.
இருபத்தி மூணு லட்சத்தி இருபது லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா. அறுபது ரூபா.
அறுபது ரூபா தரணுமண்ணே,
ஓ.
அறுபது ரூபா காசு நீங்கள் கொடுக்கணும். ஸோ வந்து இந்த இருக்க நம்பருக்கு வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.